Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அனாமிகா வந்து சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, மகா வந்து வேலைக்கு போகக்கூடாது, அவளை நம்ம சமையல் கட்டிலே தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மகா வந்து வீட்டுக்கு வராங்க. சித்ரா வந்து சொல்கிறாங்க, வீட்டு சமையல் வந்து நல்லா இல்லை, நீ சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போன்னு சொல்கிறாங்க. ராஜலட்சுமி வந்து அவள் எப்படி எல்லா வேலையும் பார்ப்பா, அனாமிகா நல்லா சமைப்பான்னு சொன்னீங்கல்ல, அனாமிகா சமைக்கிட்டோம், ஹெல்ப்புக்கு சித்ராவும் காயத்ரியும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து இதுதான் கரெக்டான முடிவுன்னு சொல்லிட்டு கிளாப் தட்டுறாங்க. அனாமிகாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மகா வந்து கேபுக்காக வெயிட் பண்ணுறாங்க. கேப் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அனாமிகா, சித்ரா, காயத்ரி வந்து கிண்டல் பண்ணுறாங்க மகாவை. அந்த பிளேஸ்க்கு ராஜலட்சுமி வராங்க. கார் கீ கொடுத்து கார் டிரைவரோட போயிட்டு வர சொல்கிறாங்க. காயத்ரி அனாமிகாக்கெல்லாம் மொக்கையாயிடுது. மகா பவித்ரா வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சூர்யா வராரு. நான் வெளியில போறேன், மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து வாங்க அண்ணி, நம்ம அண்ணாவை ஃபாலோ பண்ணி போவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து இல்லை, அவருக்கு தெரிஞ்சதுன்னா அது ரொம்ப தப்பாயிடும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து மகாவை கூப்பிட்டு வராங்க. சூர்யாவை ஃபாலோ பண்ணி விஜயும் மகாவும் வந்துட்டு இருக்காங்க. Thank you.